சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு வணக்கம். வீட்டுல நம்ம இறைவனை வழிபடும் பொழுது தூப தீப சாம்பிராணி போட்டு நம்ம வழிபடுவோம். ஆனா எப்பவுமே குருஜி வீட்டுக்கு ஒவ்வொரு முறையும் நாங்க வரும் பொழுது அந்த வீட்டின் நறுமணமே வந்து ஒரு வித்தியாசமான நறுமணம் இருக்கும். அது என்ன ஏதுன்னு குருஜிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
வணக்கம்மா.
பொதுவா நீங்க சொல்லுவீங்க, வீட்டின் அந்த சாம்பிராணிங்கிறது ஒரு வீட்டினுடைய எதிர்மறை சக்திகளை வெளியில அனுப்பி நேர்மறை சக்திகளை உள்ள கொண்டு வரும். ஒவ்வொரு வாட்டி இந்த இல்லத்திற்கு நாங்க தேடி வரும்போதும் ஒரு அருமையான வாசனை, அந்த வாசனையிலேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருவேன் நான். ஆக்சுவலி அந்த ஸ்மெல் எனக்கு வேணும் அப்படின்னு. ஆனா நீங்க வந்து நார்மலா நம்ம கடையில இருக்கிற சாம்பிராணி வச்சு சாம்பிராணி போடுறது இல்ல, வித்தியாசமான வாசனைகள் வரும், நிறைய பொருட்கள் நீங்க வந்து வச்சு அதை பண்றீங்க. இன்னைக்கு நேயர்களுக்கு அது என்ன பொருட்கள், நம்ம எப்படி அதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிராக்டிக்கல் ஒரு விளக்கத்தை பார்த்துடலாம்.
ஒரு வீட்டுல எப்பொழுது எதிர்மறை நீங்குகிறதோ அடுத்து நடக்கக்கூடிய செயல்கள் அத்துணையுமே வந்து பாத்தீங்கன்னா நேர்மறையாக மட்டும்தான் இருக்கும். பொதுவா ஒரு தூபம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து சந்திரனுக்கு பரிகாரம். சாம்பிராணி என்னதுக்கு பரிகாரம்? சந்திரனுக்கு பரிகாரம். நிறைய இந்த புகை அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்கன்னா அது நுரையீரலுக்கு பிரச்சனை, மூச்சு திணறல் வரும்லாம் சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா நுரையீரலை பாதுகாப்பாக வைப்பது தூபம். இது நிறைய பேருக்கு தெரியல. எதுல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நுரையீரல் பாதிப்பு அடைஞ்சிடுச்சுன்னா இடையில எல்லாருமே வந்து சமித்துக்களை விட்டு விட்டு நிறைய வந்து பாத்தீங்கன்னா அடுப்பு கரிகளை பயன்படுத்தி அதுல வந்து பாத்தீங்கன்னா மண்ணெண்ணெய் இது போன்ற எண்ணெய்களை ஊற்றி எரிய வைக்கும் பொழுது அது எதிர்மறை சக்தியை ஏற்படுத்தும்.
ஆமா, அதுலதான் போடுவாங்க.
ஸோ முதல் விஷயம் நான் மக்களுக்கு அட்வைஸ் பண்றது, கரிகளை நேரடியாக வைத்து அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி தூபம் போடும் முறையை அறவே தவிர்த்து விடுங்கள். அதற்கு முறையான சமித்து குச்சிகள் இருக்கு. ஏன்னா தூப முறை என்பது ஹோமத்திற்கு இணையானது. ஒரு ஹோமம் செய்தால் என்ன பலனோ, ஒரு நவகிரக சாந்தி செய்தால் என்ன பலனோ, அந்த பலனை சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் தூப முறை உங்களுக்கு வழங்கும். இந்த நடைமுறையில தான் நிறைய விசேஷ திருத்தலங்கள்ல இப்படிப்பட்ட தூப முறை தான் போடப்படுகிறது. அது அந்த வாசனை கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆவது நின்று நம்மளுடைய ஆற்றலை மாற்றும். இத நம்ம ஜோதிடப்படி சொல்லணும்னா காற்று தத்துவத்தை செயல்படுத்தக்கூடியது. இந்த மந்திரம் இருக்கு இல்லையா, இந்த மந்திரம் வந்து வேகமா செயல்படணும் அப்படின்னா அதற்கு காற்று தத்துவம் நல்லா இருக்கணும். அந்த மந்திரத்தை வேகமா நமக்கு வந்து செயல்பட வைக்கிறது தூப முறை தான். ஸோ அதுக்கு என்னென்ன பொருள்னு பாத்திரலாமா?
நிச்சயமா.
ஸோ மொதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தூபத்திற்கு நெருப்பு உண்டாக்க நாம ஹோமத்திற்கு எப்படி சமித்துக்களை பயன்படுத்துறோமோ அந்த சமித்தை தான் பயன்படுத்தணும். நான் இங்க வச்சிருக்கிற சமித்து பார்த்தீங்கன்னா அரசம் குச்சி மற்றும் அத்தி மர குச்சி, இதுதான் இரண்டு சமித்துக்கள். அதற்கப்புறம் அதற்கு சுடர் விட்டு எரிய விட பச்சை கற்பூரம், நார்மல் கற்பூரமும் என்ன பண்ணிக்கலாம்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
அதற்கு அடுத்தபடியா இது உடனே நல்லபடியாக அந்த தூப முறையிலேயே சிறப்பா எரியணும் அப்படின்னா தாமரை தண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நறுக்கி பதப்படுத்தியது.
ம் ம் ம்
இது வந்து தாமரை தண்டை நறுக்கி பயன்படுத்தியது.
பதப்படு
அதற்கு அடுத்தபடியாக இது வந்து அகில் குச்சி. இது வந்து ரொம்ப ரொம்ப சந்திரனுக்கு பரிகாரம். ஸோ இது அகில் கட்டை. இதை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா துளசி பொடி. இந்த துளசி பொடி வந்து வீட்டுல அவ்வளவு நல்ல நறுமணத்தை கொடுக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மருதாணி விதை. மருதாணி விதையை துர்சக்திகளை நீக்குவதில் ஒரு மிகப்பெரிய ஆற்றல் காரணியாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இது வந்து அருகம்புல் பொடி, வில்வ பொடி, கூட வந்து நாம பயன்படுத்தக்கூடிய சாதாரணமான பால் சாம்பிராணி. பால் சாம்பிராணின்னு கடையில கேட்டா கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதற்கு அடுத்தபடியா இது வந்து பாத்தீங்கன்னா மாதுளை தோல் பொடி.
மாதுளை தோல் பொடி.
தோல் பொடி.
ம்
இது வந்து எலுமிச்சை தோல் பொடி.
ம்
இது வந்து வெள்ளை குங்கிலியம். இப்போ இதை எப்படி ப்ராப்பரா ரெடி பண்ணணும் அப்படின்னா, இந்த வெள்ளை குங்கிலியத்தையும் சாம்பிராணியையும் சம அளவு எடுத்து நல்லா பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். மற்ற எல்லா பொருளிலிருந்தும் நாம வந்து எரிக்க வேண்டிய பொருள்ல, அதாவது நெருப்பு எதுல உண்டாக்கணும்னா அகில் கட்டை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அத்தி மரக்கட்டை, அரச மரம், அதுக்கப்புறம் தாமரை தண்டு.
அரச மரக்கட்டை. ம்
இதுதான் நமக்கு நெருப்பாக உருவாகி இருக்கும். உருவானதற்கு பின்பு நாம இந்த சாம்பிராணியையும் அதே போல வெள்ளை குங்குளியத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அதற்கு அடுத்தபடியா இதுல எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு ஸ்பூன் அந்த தூப புகையில போடும் பொழுது மிகப்பெரிய வசீகர ஆற்றல் கிடைக்கும்.
ஆமா.
இந்த தூப புகை போடும் பொழுது நாம் எந்த மந்திரத்தை ஒலிக்க விடுகிறோமோ அந்த மந்திரத்தினுடைய அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். சில நபர்களால் சமஸ்கிருத மந்திரம் படிக்க முடியாது.
ஆமா,
சில நபர்களுக்கு பில்லி சூனிய ஏவல் பாதிப்பு இருக்கும்.
இருக்கும்.
சில நபர்களுக்கு கண் திருஷ்டி அதிகமா இருக்கும். இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது இந்த தூப முறை.
ஓகே.
அதுல தூபம் போடும் பொழுது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா புஷ்ப மந்திரம் அப்படின்னு யூடியூப்ல டைப் பண்ணா வரும், அதை போடலாம்.
ம் ஓகே. ம்
அப்படி இல்லைன்னா ருத்ர பாராயணம், இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்
இந்த மயிலிறகு எதுக்காக வைத்திருக்கிறேன் அப்படின்னா, இந்த தூபத்தை நாம வந்து வாயால் எக்காரணத்தை முன்னிட்டும் ஊதக்கூடாது.
ம் ஊதக்கூடாது. ம்
ஆகையினால் இந்த மயிலிறகால் நாம் அந்த தூப புகையை வந்து நாம வந்து வீடு முழுவதும் பரவ செய்ய செயல்படுத்தினோம்னா அதை விட சிறந்த ஆற்றல் வேற எதுவும் இல்லை.
பரவ செய்யலாம். நிச்சயமா.
ஓகேவா? இப்ப எப்படி செயல்படுத்தலான்றதை பார்த்துடலாமா?
கண்டிப்பா பார்த்துடலாம் குருஜி.
அதை விட மிக முக்கியமான விஷயம், நம்ம எல்லா வழிபாட்டிலையுமே பித்தளை வெள்ளி தான் இருந்தது.
ஆமாம். இதுல ஃபுல் இரும்புல இருக்கு.
இன்னைக்கு மட்டும் தூபக்கால் இரும்புல இருக்கும்,
எல்லாமே அந்த ஒரு மணல் சம்பந்தப்பட்ட மண் தத்துவத்துல தான் வச்சிருக்கீங்க.
மண் தன்மை நிச்சயமா. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இரும்பு தூபக்கால் தான் நாம வீட்டுல தூபத்துக்கு பயன்படுத்தணும்.
உபயோகப்படுது.
பித்தளையும் பயன்படுத்தலாம். ஆனா திருஷ்டி குறையணும்னா இரும்பு தூபக்கால்.
ம்.
இதுல தூபம் போட்டுட்டு இதை சமையலறைக்கு பக்கத்துல கொண்டு போய் வச்சிடணும்.
ம். ம்.
அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயம்.
பயன்படுத்தி பார்க்கட்டும். இது கணபதி ஹோமம் செய்த பலனை இந்த தூபமுறை தரும்.
இது ஒரு நாளைக்கு காலை மாலை 2 வேளையும் நம்ம போடலாமா?
தாராளமா போடலாம்.
ஓகே.
ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன்.
நிச்சயமா.
திங்கட்கிழமை மனத்தெளிவு, செவ்வாய்க்கிழமை எதிரி விலகுவார், புதன்கிழமை கல்வி அறிவு வியாபார விருத்தி, வியாழக்கிழமை சகல நவகிரக தோஷமும் விலகும், வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி கடாட்சம், சனிக்கிழமை யமன் விலகி நிற்பான், ஞாயிற்றுக்கிழமை பூரண ஆயுள் உண்டு.
ம். ம். இது
இதுதான் தூபத்திற்கு நாம தூபம் போடக்கூடிய நாளினுடைய பலன். இந்த தேஜஸ் மனிதர்கள் சொல்றோம் இல்லையா, அவங்களுடைய வீட்டுல இது கண்டிப்பா நடக்கும்.
ஆமா. ம்.
ஆனா தூபம் போட்டா கண்டிப்பா மந்திரம் ஒலிக்கணும்.
இதற்கு நேரம் இருக்கா குருஜி? ஏன்னா நிறைய பேர் 9 மணிக்கு மேல பண்றாங்க.
காலையில், அதாவது காலையில பண்ணணும்னா 6ல இருந்து 7 மணிக்குள்ள.
ம்.
மாலையில தூபம் கண்டிப்பா வேணும்.
இருக்கணும்.
ஏன்னா ஒரு நாளினுடைய இறுதி, நம்ம நிறைய வெளியில ரொம்ப போயிட்டு உளைச்சலா வருவோம்.
ஆமா.
ஸோ மாலை 6 மணினா ஒரு வீட்டில் தூபம் கண்டிப்பாக போடப்படணும்.
போட வேண்டும்.
இந்த முறையை கையாண்டு பாருங்கள், நல்ல வெற்றி நிச்சயம் இருக்கும்.
இது போடுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நேரமா எனக்கு வந்துகிட்டே இருக்கு.
ஆமா, அது தூபத்தில் இருக்கும்போது அதனுடைய பலன் இன்னும் மேன்மையா இருக்கும்.
அந்த பொடிகளுடைய வாசனை. இன்னுமா?
ட்ரை பண்ணிடலாமா?
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
சரிம்மா. இப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா சமித்துக்களை எடுத்து நம்ம தூபக்கால், இதுக்கு பேர் என்ன?
ஓகே. தூபக்கால்.
தூபக்கால். இதுல நம்ம வந்து வச்சிட வேண்டியதுதான்.
ம். குருஜி, இப்ப இந்த சாம்பிராணி போடும்போது நிறைய பேர் மேல இந்த வெண்கடுகு போட்டா வீட்டுக்கு நல்லது, தோஷம் போகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போடுறாங்களே, அந்த மாதிரி பண்ணலாம்?
நிச்சயமா கூடாதுமா, அது மிகப்பெரிய தவறு.
பண்ணக்கூடாது. ம்.
ஏன்னா வெண்கடுகு அப்படின்றது ராகுவிற்கு பரிகாரம்.
ஓகே.
அதாவது யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்க்களம் அதிகமா அடிபடுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்ல இருப்பவர்கள் தான் வெண்கடுகு வந்து புகைக்கப்படும்.
ம். ம். ஓகே.
காளி உபாசகர்கள், வாராகி உபாசகர்கள், இவர்கள் எல்லாம் வந்து இரவு நேர வழிபாட்டில் அதை பயன்படுத்துவாங்க.
ம். ம். ஓகே.
நம்ம சாத்வீகத்துக்கு வெண்கடுகு எக்காரணத்தை முன்னிட்டும் பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது.
இது வெண்கடுகு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே நிறைய கணவன் மனைவிக்குள்ள அது பிரிவு, பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தும். நான் நிறைய முறை அதை சொல்லியிருக்கேன்.
ம். கண்டிப்பா.
அதனால வெண்கடுகு தவிர்க்க வேண்டியது அவசியம்.
அவசியம். கண்டிப்பா.
இப்போ 3 சமித்துக்களையும் நம்ம இணைச்சிட்டோம்.
ஆமா.
இந்த பச்சை கற்பூரம் எடுத்து உள்ள வைங்க. இது நம்ம நெருப்பு உண்டாகிற வரையும் கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கணும்.
ம். ஓகே. இது நம்ம வந்து பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சைட்ல அப்படியே போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம பூஜையை முடிக்கும் பொழுது.
கண்டிப்பா. ஏன்னா இறுதியாக தூப தீப நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதை வந்து நம்ம ஏற்படுத்தும் பொழுது நம்ம கரெக்டாக ரெடி பண்ணிக்கணும்.
ம். ஓகே.
நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெண்ணெய் ஊற்றி எரிய வைக்கக்கூடிய பழக்கம் மிக மிக தவறு.
ம்.
சிலர் என்ன பண்ணிடுவாங்கன்னா நெய் விட்டுருவாங்க.
ம். ஆமா. அதுல நிறைய.
நெய் விட்டால் என்ன ஆகிடும் அப்படின்னா இதுல வந்து நெருப்பு வராது, முழுமையாக நேரடியாக சாம்பலா மாறிடும்.
ம். ம். ஆ, ஆமா.
அது ஒரு பிரசாதம் மாதிரி ஆயிடுமே தவிர அது வந்து நெருப்பாக நிற்காது.
ம்.
அதனால நெய் விடுவதை விட்டுட்டு
அது ஹோமங்கள்ல நெய் விடுறதுனால அந்த தீபம் வர்றதுனால வீட்லயும் அதை ஃபாலோ பண்றாங்க.
தீபம் வந்து வருது. எவ்வளவு அழகா எரியறது பாத்தீங்களா?
ஆமா, வாயில ஊதி ஊதி அதை வீடு முழுக்க பண்ணுவாங்க.
வாயால நெருப்பை ஊதக்கூடாது.
ஊதவே கூடாது, வேற எதுவும் இல்லை.
அதை விட பெரிய தோஷம் வேற எதுவும் இல்லை. இப்ப நம்ம கூட என்ன பண்ணலாம் அப்படின்னாமா, இந்த தாமரை தண்டு, காய்ந்த தாமரை தண்டு இருக்கு இல்லையா, அதையும் நம்ம கூட வந்து இணைச்சிக்கணும்.
ம். தாமரை ம். ம் ம்
ஏன்னா இதோடு உருவான நெருப்பு தான் நல்ல வைப்ஸ்.
ம் ம்.
அந்த ஹோமத்துல இருக்கக்கூடிய அந்த ஃபீல் வருதா?
ஆமாம், நிறைய கோவில்கள்ல பெரிய பெரிய ஹோமங்கள் பண்ணும்போது நமக்கு இந்த வாசனை தான் வரும்.
வாசனை தான் வரும். இந்த சமித்துக்கள் வந்து நெருப்பாக மாறி இருக்கிறது.
ம்
இதுல இப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சாம்பிராணியும் வெள்ளை குங்குளியத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் நம்ம சாம்பிராணியும் வெள்ளை குங்குளியத்தையும் போட்டு புகை வந்ததற்கு பிறகு இதுல இருக்க மூலிகையில எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன ஸ்பூன் எடுத்து போடணும்.
ம்
அதுக்கு பிறகு அந்த வீடே நறுமணமா மாறிடும்.
ம்.
போட்டுடலாமா?
போட்டுடலாம் குருஜி.
நேயர்கள் வந்து இதுல வந்து கேமரால கொஞ்சம் புகை மூட்டம் தெரியும். இது வந்து டெமோ காட்டுறதுனால இப்படி நாம செயல்படுத்துறோம்.
ம். நிச்சயமா நிச்சயமா. எதையுமே நீங்க பிராக்டிக்கலா நடைமுறைப்படுத்தி காட்டுறீங்க. ஸோ இந்த புகை வரும்பொழுதே எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் நம்ம வந்து அதுல போட்டுடணும்.
ஆட் பண்ணிடணும். ஸ்மெல் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு
இறுதியாக நம்ம வந்து இந்த மருதாணி விதை. இப்போ நம்ம மயிலிறகால தான் என்ன பண்ண போறோம்னா,
அந்த பதமா அந்த வந்து தணலை வந்து சரி பண்றோம்.
ஆமா,
அதாவது பெரிய பெரிய கோவில்கள் எல்லாம் இந்த மாதிரி வந்து ஹோமங்கள் செய்யும் பொழுது நாள் முழுக்க வந்து அந்த ஸ்மெல் இருக்கும். நம்ம வீட்லயே ஒரு ஹோமம் செய்யறோம்னா அந்த ஸ்மெல் இருக்கும்.
அந்த ஃபீல் இருக்கும். எப்படி இருக்கு ஸ்மெல்?
அந்த ஃபீல் பயங்கரமா இருக்கு. அருமையான ஒரு நறுமணம்.
ஓகே, இதை சுவாமிக்கு நம்ம போட்டுடலாமா?
காமிச்சிடலாம் குருஜி. குருஜி, ஒரு அருமையான நறுமணம். அதாவது அந்த கடவுள்கிட்ட நீங்க அந்த சாம்பிராணி போட்டு காமிச்சது எப்படின்னா, தினம் தினம் இதை நம்ம வீடுகளில் ஃபாலோ பண்ணும்போது காலையும் மாலையும் கோவத்தோட வீட்டுக்குள்ள வர யாருக்குமே கோவம் வராது, சாந்தமா மாறிடுவாங்க. இந்த வாசனை வந்து அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும்.
நல்ல நறுமணம் எப்போதுமே நேர்மறை இருக்கும்.
நிச்சயமா
எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு நறுமணம் இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட திருஷ்டி தோஷமும் விலகும்.
நிச்சயமா.
பொதுவாக உடல்ல வந்து புத்துணர்ச்சி குறைவாக இருப்பவர்கள் இதை தினசரி மாலை நேரத்தில் வீட்டில் உபயோகப்படுத்தினால் நல்ல மாற்றம் கிடைக்குமா?
ஏன்னா இதை ஸ்மெல் இன்ஹேல் பண்ணும்போதே இது அந்த பிரெயின் வரைக்கும் நமக்கு அந்த ரியாக்ஷன் தெரியுது.
நிச்சயமா
யாருக்காவது கோல்டு ஏதாவது இருந்தாலும் அதையும் தாண்டி இது உள்ள வரைக்கும் நம்மளால உள்வாங்க முடியுது.
ரிமூவ் பண்ணிடும்.
ஏன்னா எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது.
நிறைந்தது.
அருமையான ஒரு பதிவு குருஜி. ஏன்னா எல்லாமே எளிமையாக இருந்தாலும் அதை ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டும்போது மக்கள் கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. இதுவும் மக்களுக்கு தேவையான ஒரு அழகான பதிவா இருக்கும் நம்புறோம். தினம் தினம் உங்க பூஜை அறையில இதே மாதிரி நீங்க செஞ்சு வீட்டிலையும் இறைவனை அழகா நம்ம வந்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். அருமையான பதிவிற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா, நன்றிகள். வெற்றிவேல் முருகா.